Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு எந்த அளவிற்கு சீர்கெட்டு கிடக்கிறதுன்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். சாதாரண ஒரு சிறுமி, ஒரு பெண் குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்த கிழவி வரைக்கும் இன்றைக்கு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஆணவ படுகொலை தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. தொடர்ச்சியாக கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள் அதிகரித்து வந்திருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய காவல்துறை முழுக்க முழுக்க உருகுலைந்து கிடக்கிறது. அந்த ஸ்ட்ரக்சரே இன்னைக்கு கிடையாது. காவல்துறைனா இப்படிதான் இருக்கணும், இப்படி கட்டுக்கோப்பா இருக்கணும் அப்படின்ற அந்த ஸ்ட்ரக்சரே இன்னைக்கு கிடையாது. இதுவரை தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல காவல்துறையின் மீது இவ்வளவு விமர்சனங்கள் வந்தது கிடையாது. காவல்துறை இந்த அளவிற்கு சீர்கெட்டு எந்த ஆட்சியிலுமே கிடந்தது கிடையாது. என்னதான் ஒரு முதல்வர் வந்தாலும், என்னதான் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணா கூட ஒரு குறைந்த அளவிற்கான நேர்மையான அதிகாரிகளாவது இந்த காவல்துறையினரை காப்பாற்றி வந்தாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சியில காவல்துறையினர் மக்களை காப்பாற்றுவதற்கு பதிலாக இன்றைக்கு அரசியல்வாதிகளுடைய கைப்பாவைகளாக மாறிவிட்டது இந்த திமுக ஆட்சியில தான். உதாரணமாக இன்றைக்கு டிஜிபியாக ஓய்வு பெற்றிருக்கிறார் சங்கர் ஜிவால் அவர்கள். இன்றைக்கு அந்த பொறுப்புக்கு, அந்த டிஜிபி பொறுப்புக்கு பொறுப்பு டிஜிபியாக திரு வெங்கட்ராமன் அவர்கள் வந்து தமிழக அரசால தேர்வு செய்யப்பட்டு அவருக்கு இன்றைக்கு பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை வந்து சொல்லியிருப்பாரு, எல்லாரும் ஒரு பொறுப்புக்கு தான் பொறுப்பே இருப்பாங்க, ஆனால் ஒரு பொறுப்புக்கே பொறுப்பு டிஜிபியாக இன்றைக்கு வந்து வெங்கட்ராமன் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் என்ற அந்த பிரச்சார பயணத்துல இதோட மூணு தடவை இந்த டிஜிபி நியமனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த குளறுபடிகளை பற்றி, இந்த முறைகேடை பற்றி மூன்று முறை மக்கள் மத்தியில பேசியிருக்காரு. அந்த எதிர்கட்சி தலைவர் பேசியும் கூட இங்கு இந்த எந்த விதமான ஒரு சட்ட முறைகளையுமே பின்பற்றாமல் இப்படி அந்த நடைமுறையை, அந்த முறைகேட்டை எவ்வளவு தைரியம் இருந்தால் இந்த அரசு மேற்கொண்டிருக்கும். அப்ப முழுக்க முழுக்க இங்கே நடைபெறுவது சட்டத்தின் ஆட்சி கிடையாது, அதிகாரிகளினுடைய ஆட்சி தான். அப்ப இந்த மு க ஸ்டாலின் என்ற பொம்மை முதல்வர் எதற்காக இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கிறாருன்னே தெரியல. இப்போ ஒரு முதல்வர் வந்து அவருக்கு வேண்டிய ஒரு அதிகாரியை நியமிக்கிறாரு அப்படின்னாக்க நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரி, அரசியல்வாதிகள் எப்பவுமே அப்படிதான், தங்கள் ஆட்சிக்கு சாதகமாக செயல்படக்கூடிய அதிகாரிகளை நியமிப்பாங்க அப்படின்னு நம்ம கடந்து போயிடலாம். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இந்த சீனியாரிட்டி அடிப்படையில பாத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட எட்டு பேர் இருக்காங்க. இந்த வெங்கட்ராமனுக்கு முன்னாடி எட்டு பேர் இருக்கிறாங்க. டிஜிபி ஆகுவதற்கு தகுதியான நபர்கள் எட்டு பேர் இருப்பாங்க. அந்த எட்டு நபர்களை தவிர்த்து விட்டு ஒன்பதாவது நகராக, அதாவது பட்டியலில் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய வெங்கட்ராமனை தேர்வு செய்தது எதற்காக அப்படின்னு பல கேள்விகள் நம்மள்ட்ட எழும்புதுல. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லிடுச்சு, ஒரு மாநிலத்தினுடைய டிஜிபி ஓய்வு பெறுகிறார் என்றால் அதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே யூபிஎஸ்சிக்கு அந்த மாநில அரசு அடுத்து யார் டிஜிபியாக பொறுப்பேற்பதற்கு தகுதியான நபர்கள் அவர்களுடைய பட்டியலை தயார் செய்து அந்த யூபிஎஸ்சிக்கு அனுப்பிடணும். ஆனால் இன்றைய வரைக்கும் தமிழ்நாடு அரசு அதை செய்யவில்லை.
இன்றைய வரைக்கும் தமிழ்நாடு அரசு யார் தகுதி வாய்ந்த நபர்கள் அந்த பட்டியலை யூபிஎஸ்சிக்கு அனுப்பல. அப்படியே அனுப்பியிருந்தாலும் அதை தப்பும் தவறுதலுமாக சீனியாரிட்டியே இல்லாதவங்களெல்லாம் முன்னாடி போட்டு அனுப்பி வச்சிருக்காங்க இன்னைக்கு யூபிஎஸ்சிக்கு. அப்போ உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு, மூன்று மாதங்களுக்கு முன்னாடி அனுப்பிடணும். ஆனால் தமிழ்நாடு அரசு அனுப்பவில்லை. அது மட்டும் இல்லாமல் பொறுப்பு டிஜிபி நியமிக்கவே கூடாது. ஏனென்றால் அந்த டிஜிபி பதவி என்பது ஒவ்வொரு மாநிலத்தினுடைய ஒரு இதயம் போன்றது. அதுதான் ஒரு மாநிலத்தினுடைய சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பதவி, ஒரு பொறுப்பு. அப்ப அப்பேற்பட்ட ஒரு அதிகாரம் மிக்க பதவியை வந்து எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் நியமிக்கணும். அப்ப அங்கவே உங்களுக்கு தேவையான நபர்களை நீங்க நியமிச்சீங்கன்னாக்க அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவருடைய ஆர்டர்ஸ, அவருடைய கட்டளையை ஒருபோதும் ஏற்று செயல்பட மாட்டார்கள். யோ, நீயே சிபாரிசுல வந்து பதவி வந்தவன், நான் உன்னை மதிக்கணுமா அப்படின்ற ரீதியில போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தேவையானவர்களை அவர் நியமித்ததால் அந்த நியமிக்கப்பட்ட அந்த பொறுப்பு டிஜிபி என்ன பண்ணுவார்னா அவருக்கு தேவையானவர்களை அவர்களுக்கு கீழே நியமிப்பார். அப்போ இந்த ஸ்ட்ரக்சரே உருகுலைஞ்சிரும். அப்போ இந்த காவல்துறையினுடைய தனித்தன்மையை இழந்துரும். அப்படி இழந்ததன் விளைவாக தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க சட்ட ஒழுங்கு சந்திச்சிருச்சுட்டு இருக்கு. மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், இந்த காவல்துறையினரால் தான் திமுக ஆட்சி அகற்றப்படும். திமுக ஒருவேளை வர தேர்தலில் தோத்து போனதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க இந்த காவல்துறை தான் காரணமாக இருக்குமே தவிர வேறு யாரும் அதற்கு காரணமாக இருக்க மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நியமனத்திற்கு எதிராக, இந்த பொறுப்பு டிஜிபியாக இப்ப வெங்கட்ராமன் வந்து நியமிச்சிருக்காங்கல்ல, இந்த நியமனத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துக்கு பீப்புள்ஸ் வாட்ச் என்ற அமைப்பின் சார்பாக திரு ஹென்றி டிபேன் அவர்கள் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். என்ன சொல்லி அவர் தொடர்ந்திருக்காருன்னா, உச்ச நீதிமன்றம் நீங்க ஏற்கனவே அறிவுறுத்திருக்கீங்க, பொறுப்பு டிஜிபி போடக்கூடாது. ஒரு டிஜிபி ஓய்வு பெறுகிறார் என்றால் அவர் ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே அந்த தகுதி வாய்ந்த நபர்கள், அடுத்து யாரு டிஜிபியாக பதவியேற்க தகுதி வாய்ந்த நபர்கள் என்ற பட்டியலை அந்த தமிழ்நாடு அரசு யூபிஎஸ்சிக்கு அனுப்பிடணும்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் நீங்க உத்தரவு போட்டிருக்கீங்க. உங்கள் உத்தரவை மீறி இந்த தமிழ்நாடு அரசு அந்த டிஜிபி யார் என்ற பட்டியலை யூபிஎஸ்சிக்கு அனுப்பல. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உத்தரவையும் மீறி பொறுப்பு டிஜிபியை நியமிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஹென்றி திபேன் அவர்கள் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். விரைவில் அது விசாரணைக்கும் வர இருக்கிறது. நிச்சயமா இவனுக்கு வந்து மாட்டிக்குவாங்க. இந்த தமிழ்நாடு அரசு நிச்சயமாக இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு நல்லா குட்டு வாங்கிட்டு வருவாங்க. ஏற்கனவே பல வழக்குல உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு இந்த திமுக அரசு அசிங்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த வழக்கிலும் நிச்சயம் அசிங்கப்படும். முழுக்க முழுக்க காவல்துறை சீர்கெட்டு போய் கிடக்கிறது. ஏனென்றால் டிஜிபியாக பதவி ஏற்பதற்கு எட்டு பேர் இருக்கும்போது, எட்டு பேர் சீனியாரிட்டி அடிப்படையில் முன்னணியில் இருக்கும்போது ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய இந்த வெங்கட்ராமன் அவர்களை பொறுப்பு டிஜிபியாக மாற்றுவது எதற்காக அப்படின்னு பல கேள்விகள் எழும்புது. அது மட்டும் இல்லாமல் இந்த காவல்துறையில சாதிய பாகுபாடுகள் தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், உளவுத்துறை கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவர்.
அவர் தொடர்ச்சியாக தென் தமிழகத்துல அவர் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால தென் தமிழகத்துல இன்றைக்கு தொடர்ச்சியாக சாதிய கலவரங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ தென் தமிழகத்துல பெரும்பாலும் இதுவரைக்கும் இருந்த நடைமுறை என்னன்னாக்க, பெரும்பாலும் வட இந்திய ஐபிஎஸ் அதிகாரிகள் தான் அதிக அளவுல போடுவாங்க. அந்த வேலைகள்லாம் இன்றைக்கு குறைஞ்சு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழக காவல்துறையிலேயே வட இந்திய அதிகாரிகள், தமிழ்நாட்டு அதிகாரிகள் சொல்லிட்டு இரண்டு பிரிவாக பிரிஞ்சு நிற்கிறாங்க. இந்த எல்லா காரணங்களும் சேர்ந்துதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருப்பதற்கு காரணம். ஆனால் இதையெல்லாம் களையாமல், இதையெல்லாம் நேரடியாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய காவல்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை எதுவுமே கண்டுகொள்ளாமல் இன்றைக்கு வெளிநாடுகள்ல ஐரோப்பாவில உல்லாச பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு எக்கேடு கெட்டு போனா என்ன, எந்த குட்டிச்சவரா ஆனா எனக்கு என்ன கவலைன்னு சொல்லிட்டு அவர் உல்லாச பயணத்துல குடும்பத்தோட சந்தோஷமா ஊர் சுத்திட்டு இருக்கிறாரு. அப்ப தமிழ்நாடு மக்கள் நல்லா பார்த்துங்க, ஒரு சாதாரண ஒரு டிஜிபி நியமனத்திலேயே எந்த அளவிற்கு குளறுபடிகள் நடந்திருக்குன்னு பாருங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கும் பொழுதே எந்த அளவிற்கு குளறுபடிகள் மேற்கொண்டு அவர்களுக்கு சாதகமான நபர்களை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இன்றைக்கு எல்லா சேட்டைகளையும் இன்று திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மக்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. விரைவில் இதற்கான முடிவுரை நீங்கள் எழுதுவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி.